இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிறது ஓம் நம சிவாய ஹர ஹர மகாதேவா ஸ்பிரிச்சுவல் லைஃப் ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி. இன்றைய வழியை சொல்லப்போனால் சைவ சித்தாந்தம் part பதினாலு, அதாவது பகுதி பதினாலு. இதை தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு மூணு முக்கியமான விஷயம். இன்னொன்று, இந்த சைவ சித்தாந்தம்ங்கிற பகுதி முடிவடையுது. நாளையிலிருந்து நாம் முத்திரைகளை பற்றி பார்க்க இருக்கோம். அதாவது ஆன்மீகத்துக்கும் முத்திரைகளும் உள்ள தொடர்பு, அந்த முத்திரைகளின் சிறப்புகள், இவற்றை தான் நாளைக்கு நாம் பார்க்க இருக்கோம். சரி, இனி நாம் விஷயத்துக்குள்ள போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா விஞ்ஞான கலர். அதாவது இந்த விஞ்ஞான கலர் என்றால் என்ன? ஒருவர் நான் எனது என்னும் உணர்வுடன் ஆணவத்துடன் நிற்கும் பொழுது அதற்கு விஞ்ஞான கலர் அப்படின்னு நாம் கூறுகிறோம். அடுத்ததாக பார்த்தா பிரளயகலர். யார் இந்த பிரளயகலர் என்று கேட்கிறீர்களா? பிரளயகலர் என்பது ஆணவம் மற்றும் கன்மம், இந்த இரண்டு தன்மைகளோடு இருக்கிறது. ஆணவம் தான் எல்லாம் நான் செய்கிறேன், என்னுடையது, நான் இல்லைன்னா இது நடக்காது, அந்த மாதிரியான உணர்வை தான் ஆணவம். கண்மனா நாம் செய்யக்கூடிய அந்த நல்ல தீய செயல்கள், இவற்றை கண்மம் அப்படிம்பாங்க. கடைசி வர சார் ஆணவம், கண்மம், மாயை, இந்த மூணும் இருப்பதை சகல சொல்லுவோம். இந்த மூணும் கிடக்கும் பொழுது ஒருத்தன் சித்த நிலை அடையான். இறுதியில என்ன செய்யான்? அவன் பகவானை சென்றடைகிறான். அப்போ ஒருவர் வந்து இந்த இறையில அடையனாலும் சரி, இறைவன் அடைவதற்கு தேவை என்ன என்னன்னு பார்த்தோம்னா ஆணவம், கண்மம், மாயை, இந்த மூணுல இருந்து வெளிவரணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.